மகாராஜா விமர்சனம். விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகியிருக்கும் மகாராஜா படம் நல்ல விமர்சனங்களை பெற்று வருகிறது. விஜய் சேதுபதியின் நடிப்பு கதாபாத்திரத்தின் உணர்ச்சி விகாரங்களை அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று பாராட்டப்படுகிறார் விஜய் சேதுபதி. கதைக்களம் பழிவாங்கும் தந்தையின் கதை என்ற அடிப்படையில் கவனத்தை ஈர்க்கிறது. விறுவிறுப்பு: நேர்கோட்டு கதை அமைப்பு இல்லாமல் பின்னோக்கி செல்லும் கதை சொல்லல் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. குறை: திரைக்கதை சில இடங்களில் வசதிக்காக எழுதப்பட்ட காட்சிகள் இருப்பதாக விமர்சனம். பாடல்கள் இல்லை, இது சில ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கலாம். பெண்களின் கதாபாத்திரங்கள்: படத்தில் பெண்களுக்கு குறைவான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருப்பதாக சில விமர்சனங்கள். மொத்தத்தில் நடிப்பு, கதைக்களம் ஆகியவற்றில் பலம் கொண்டிருந்தாலும் திரைக்கதை குறைபாடுகள் படத்தின் வேகத்தை குறைக்கிறது என்கிற கருத்து நிலவுகிறது. இருப்பினும் விஜய் சேதுபதியின் ரசிகர்கள் மற்றும் விறுவிறுப்பான கதைக்களத்தை விரும்பும் ரசிகர்களுக்கு இப்படம் பிடிக்கலாம்.